ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ரொம்ப பலசாலியான ஒரு சிங்கம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த சிங்கம் ஆபத்துல இருக்கிற விலங்குகளுக்கு துணையா நின்னு அந்த காட்டையே ஆள்ற அளவுக்கு ஒரு சிங்கராஜாவா மாறுச்சு. ஒரு நாள் சிங்கம் எப்பவும் போலவே ஆபத்துல இருக்கிற ஒரு கண்ணுக்குட்டியை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய உயிர் நண்பனான புலியையும் கூட்டிக்கிட்டு காட்டோட எல்லை வரைக்கும் போய் ரொம்ப லேட்டா தான் குகைக்கு வந்துச்சு. அப்போ ராஜாவோட மனைவியான சிங்கராணி சிங்கத்தையும் புலியையும் வெளியே நிப்பாட்டி கேட்டுச்சு, தேன் எடுக்கிறேன்னு போயிட்டு இப்ப வரீங்க ரெண்டு பேரும்? அது வந்து ராணி, போகும்போது வழியில என்ன ஆச்சுன்னு தெரியுமா? எனக்கு உங்க காட்டோட விஷயம்லாம் தேவையில்லை, எனக்கு நீங்களும் சிம்பாவும் மட்டும்தான் முக்கியம். அப்படின்னா என்னை பத்தி எதுவுமே இல்லையா தங்கச்சி? நீ எங்க நடுவுல வராதானே? சரிம்மா தங்கச்சி, சரி சரி. உங்களுக்காக சிம்பா எதிர்பார்த்து பார்த்து அப்படியே வெறும் வயித்தோட படுத்திருக்கான், அது தெரியுமா? ஐயோ அப்படியா? டேய் சிம்பா, அப்பா வந்துட்டேன்டா. நான் இவன்கிட்ட சொன்ன தங்கச்சிமா, அங்க சிம்பா பசியோட இருக்கான் அப்படின்னு. ஆனா எங்க கண்ணுக்குட்டிய காப்பாத்தலான்னு என்னையும் இவன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிட்டான். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான? உன் பொண்டாட்டி புலி கர்ப்பமா தானே இருக்கு. ரெண்டு உசுர குகையில தனியா விட்டுட்டு உன் நண்பன் சிங்கத்து கூட சுத்துறதா முக்கியமா? அப்படி சிங்கராணி சிங்கராஜாவையும் புலியையும் திட்டிக்கிட்டு இருக்கும்போது சிம்பா தூக்கத்திலிருந்து எழுந்திருச்சு குகையை விட்டு வெளியில வந்தான். அப்பா வந்துட்டியா? எனக்காக தேனை எடுத்துட்டு வந்துட்டியா? எடுத்துட்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோ சிம்பா. ஹை சூப்பர்ப்பா. அப்பா வா குகைக்குள்ள போலாம். மாமா நீ வா அப்படின்னு சிம்பா அவங்கள உள்ள கூட்டிட்டு போனான். அப்ப அம்மா இப்படி சொன்னாங்க, டேய் சிம்பா நில்லுடா, நான் கத்திக்கிட்டு இருக்கேன், மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சிங்கராணியும் குகைக்குள்ள போச்சு. இப்படி சிங்கராஜாவோட குடும்பம் சிம்பாவோட வருகைக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி நாட்கள் போக போக சிங்கத்துக்கு காட்டு விலங்குகள் மேல பாசமும் அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு. எப்பவுமே ஆபத்துல மாட்டிக்கிற சின்ன பசங்களையும் அவங்க தாயங்களையும் காப்பாத்துறதுல முன்னாடி நின்னுச்சு. அப்போ ஒரு நாள் சிம்பா அதோட அப்பா கிட்ட இப்படி கேட்டுச்சு, அப்பா நீ எதுக்குப்பா குட்டி விலங்குகளையும் அவங்கள பெத்த விலங்குகளையும் அந்த அளவுக்கு பாதுகாக்கிற? அவங்க இல்லனா நாளைக்கு தலைமுறையே இருக்காது, காட்டுல எந்த விலங்குகளும் இருக்க முடியாது. அப்படின்னா உங்களுக்கு அப்புறமா நானும் இந்த காட்டோட வளர்ச்சிக்காக கஷ்டப்படுறேன்ப்பா. அப்படின்னா அதுக்கு இன்னும் நிறைய பலம் தேவைப்படும் சிம்பா. எனக்கு அந்த பலம் எப்ப வரும்பா? நீ பெரியவனானதுக்கு அப்புறமா. நான் எப்பப்பா பெரியவனாவேன்? எனக்கு வயசானதுக்கு அப்புறமா. அப்படின்னா உனக்கு எப்பப்பா வயசாகும்?
அதெல்லாம் போக போக மெதுவா உனக்கு புரியும். இப்ப வா, நாம நம்ம வீட்டுக்கு போலாம். இன்னும் நேரமாச்சுன்னா உங்க அம்மா நம்மள திட்டுவா. அப்படி சிம்பாவும் சிங்கராஜாவும் பேசிக்கிட்டு மெதுவா அவங்க குகை கிட்ட போகும்போது பெண் புலி அவங்க குகைக்கு வேகமா வந்து, ராஜா ராஜா, அந்த ஓநாய் கூட்டம் மறுபடியும் காட்டுக்குள்ள வந்து குழந்தைங்களெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு பெண் புலி சொன்ன உடனே சிங்கம் உடனே அந்த ஓநாய் கூட்டத்துக்கிட்ட போச்சு. அப்போ சிங்கத்துக்கு பின்னாடி இருந்த பெரிய மலையில இருந்து சிங்கத்தோட உயிர் நண்பனான புலி ஒரு பெரிய பாறாங்கல்லா தள்ளி விட்டுச்சு. அந்த பெரிய பாறாங்கல்லு சிங்கத்து மேல விழுந்து சிங்கத்துக்கு பலமான அடிபட்டு உயிருக்கு சிங்கம் போராடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ புலி கீழே இறங்கி வந்து, என்ன என்ன பண்ண சொல்ற நண்பா நீ? இந்த காட்டுக்கு ராஜாவா ஆகணும்னு எனக்கு ஆசை வந்துருச்சு. அதனால என் பொண்டாட்டிய விட்டு நான் ஒரு பொய் சொல்ல சொல்லிட்டேன். என்ன பண்ணாலும் உன் கூட போராடி ஜெயிக்க முடியாதுல்ல. எனக்கு பலம் அவ்வளவுதானே இருக்கு. அதனாலதான் இப்படி பாறாங்கல்ல போட்டு உன்னை கொன்னுட்டேன். இப்ப இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? உன் புள்ள சிம்பாவையும் நான் கொல்லத்தான் போறேன். எதுக்குன்னா நீ போயிட்டா அடுத்து இந்த காட்டோட ராஜாவாகிற தகுதி உன் புள்ளைக்கு மட்டும்தானே இருக்கும். டேய் நம்பிக்கை துரோகி, உன்ன அப்படி சொல்லி சிங்கம் செத்து போச்சு. இப்படி புலி அநியாயமா சிங்கத்தை சாகடிக்கிறத தூரத்துல புல்லு மேஞ்சிக்கிட்டு இருந்த பசுமாடு பாத்துச்சு. எப்படியாவது இந்த விஷயத்த சிங்கராணி கிட்ட சொல்லி சிம்பாவோட உயிரை காப்பாத்தியே ஆகணும்னு புலி அங்க போறதுக்கு முன்னாடியே மாடு குகை கிட்ட போய் சிங்கராணி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லுச்சு. என்ன மாடு நீ சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த புலி என் புருஷனை கொன்னுடுச்சா அப்படின்னு பெண் சிங்கம் அழ ஆரம்பிச்சுது. அப்போ சிம்பா, அம்மா நான் அந்த புலியை விட மாட்டேன், இப்போ போய் ஒரு கை பாத்துடுறேன். இல்ல சிம்பா, அந்த புலியை எதிர்த்து போராடுற அளவுக்கு உன் உடம்புல பலம் கிடையாது. நான் சொல்றத கேளு. இப்பவே இந்த மாடு கூட எங்கேயாவது தூரமா போய் ரகசியமா வாழப்பாரு. இல்ல நீ இங்க இருந்தா அந்த புலி வந்து உன்னையுமே கொன்னு போட்டுடும் அப்படின்னு சொல்லி சிம்பாவை கட்டிப்பிடிச்சி அழுது சிங்கராணி வேற வழி இல்லாம மாட்டு கூடவே சிம்பாவையும் அனுப்பி வச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துல சிம்பாவை கொல்றதுக்காக புலி அதோட கூட்டத்தோட வந்து சிங்கராணி கிட்ட இப்படி சொல்லுச்சு. என்ன சிங்கராணி, உன் புள்ள சிம்பா எங்க? அவன் இங்க இல்ல. அவன் எங்க இருக்கான்னு நான் சொல்ல போறதும் இல்ல அப்படின்னு சிங்கராணி எதிர்த்து கோவமா பதில் சொன்னப்போ புலி கூட்டத்துல இருக்கிற ஒரு புலி இப்படி சொல்லுச்சு. ஏண்டி எங்க தலைவனையே எதிர்த்து பேச பாக்குறியா அப்படின்னு சொல்லி சிங்கராணிய தாக்குறதுக்காக போச்சு. அப்போ புலி, நில்லு நில்லு, அதுக்குள்ள அவளை கொன்னுட்டா எப்படி? இவ உயிரோட இருந்தா தானே இவளை பாக்குறதுக்காக அந்த சிம்பா தேடிக்கிட்டு வருவான். அது வரைக்கும் இவ எப்படியும் தப்பிச்சு போயிடக்கூடாது, கூண்டுல அடைச்சு வைங்க அப்படின்னு சொல்லுச்சு புலி.
அதனால அந்த புலி கூட்டம் சிங்கராணிய ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சு சாப்பாடு தண்ணி கொடுக்காம கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புலிய கேள்வி கேட்கறதுக்கு காட்டுல யாரும் இல்லைங்கிறதுனால புலி ரொம்ப திமிரா காட்டுல இருக்கிற சின்ன சின்ன விலங்குகளை கூட கொன்னு அந்த புலி கூட்டத்துக்கு எப்பவுமே விருந்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இதனால காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. இது இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் சிம்பா மட்டும் அதோட காட்டையும் அம்மாவையும் விட்டு ரொம்ப தூரமா மாடும் மாட்டோட கண்ணுக்குட்டி கூடயும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சிம்பாவுக்கு தாகம் எடுத்து பக்கத்துல இருக்கிற குளத்துல தண்ணி குடிக்க போகும்போது அங்க ஒரு மானோட கால் உடைஞ்சி நடக்க முடியாத நிலைமையில இருந்துச்சு. அந்த மானுக்கு உதவி செய்யலாமே அப்படின்னு சிம்பா மான் பக்கத்துல போச்சு. அப்ப அந்த மான் அழுதுகிட்டே, வேணாம், தயவு செஞ்சு என்ன சாகடிக்காத, என் பிள்ளைங்க எனக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருக்காங்க, நான் இல்லாம அவங்களால வாழ முடியாது. ஐயையோ, பயப்படாத, நான் உன்னை வேட்டையாடி சாகடிக்கிறதுக்காக வரல, உனக்கு உதவி செய்யறதுக்காக தான் வந்திருக்கேன். உனக்கு கால்ல எப்படி அடிபட்டுச்சு? மலை மேல இருந்து வழுக்கி கீழே விழுந்துட்டேன். அப்படி மான் சொன்ன உடனே சிம்பாவுக்கு அவங்க அப்பா அம்மாவோட ஞாபகம் வந்துச்சு. அப்போ அந்த மான், என்னாச்சு சிங்கம், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒன்னும் இல்ல, நான் உன்னை தூக்கிட்டு போய் ஏதாவது புதருக்குள்ள யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிடுறேன். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் விலங்கு வந்து உன்னை தூக்கிட்டு போயிடலாம்ல அப்படி சொல்லி சிம்பா அந்த மானை தூக்கிக்கிட்டு போய் ஒரு புதருக்கு நடுவுல விட்டுருச்சு. அப்போ திடீர்னு அந்த மான் ஒரு தங்க மானா மாறிடுச்சு. சிம்பா, ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற உன்னுடைய நல்ல மனசு எனக்கு ரொம்பவும் பிடிச்சது. நான் ஒன்னும் சாதாரண மான் கிடையாது, மகிமையும் மந்திரமும் தெரிஞ்ச ஒரு மந்திரமான். எனக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரியும். உனக்கு நடந்த அநியாயம் என்னங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய மந்திர சக்தியால இப்பவே ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு சிங்கமா உன்னை நான் மாத்துறேன். அப்போ நீ உன்னுடைய அப்பாவை கொன்னவங்கள பழிவாங்க முடியும்ல அப்படி சொல்லி சின்ன சிம்பாவ பெரிய சிங்கமா மாத்துச்சு. அதனால உடனே சிம்பா அந்த மாட்டுக்கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி தன்னுடைய தாயை காப்பாத்துறதுக்காக காட்டுக்கு ஓடுச்சு. அங்க கூண்டுக்குள்ள இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய தாயை பார்த்து சிம்பா கோவத்துல அங்க இருக்கிற புலி கூட்டத்தையே அடிச்சு கொன்னே போட்டுருச்சு. கடைசியில தன்னுடைய அப்பாவை ஏமாத்தி சாகடிச்ச அந்த புலியையும் சிம்பா கோவத்துல அடிச்சு தூக்கி போட்டு கொன்னே போட்டுட்டான். அதுக்கப்புறம் கூண்டுல இருந்த தன்னுடைய தாய காப்பாத்துச்சு. அதுக்கப்புறம் பெருசா மாறின சிங்கம் மறுபடியும் சிம்பாவா மாறுச்சு. அன்னையிலிருந்து சிம்பா சிங்கராணி ரெண்டு பேரும் அவங்க குகையில வாழ்ந்துகிட்டு சிங்கராஜாவோட ஆசைப்படி அந்த காட்டுல இருக்கிற எந்த விலங்குகளுக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராத அளவுக்கு அவங்க எல்லாரையுமே அவங்க நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க.